எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு நாட்டு மன்னருங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும்ல, அந்த காலத்தெல்லாம் அரசர்கள் இருக்கும்போது இந்த அப்படி நாட்டை பூரா போய் ரவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க, ரவுண்டிங் போவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசர் வந்து ரவுண்ட் போகிறாருங்க, குதிரையில போகிறாரு. குதிரையில ஒரு காட்டு வழியாக ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வயலில் ஒரே ஒரு பொம்பளை மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது வந்து பெரிய வயலுங்க, ஆனால் அதில் வேலை செய்யறது ஒரே ஒரு பொம்பளை மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இவருக்கு ஆச்சரியமா போகுது, என்னடா இவ்வளோ பெரிய வயல்ல இந்த ஒரு பொம்பளை மட்டும் வேலை செய்த அப்படின்னு சொல்லி இவர் வந்து குதிரையை வந்து நிப்பாட்டி கீழே இறங்கி நேராக வயல் இறங்கி போய் அந்த பொம்பளைகிட்டே போய் கேட்குறாரு, ஏம்மா நீ மட்டும் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கியே, வேற யாரும் கூட எல்லாம் இல்லையா அப்படிங்கும்போது அந்த பொம்பளைக்கு வந்து இது மன்னர்ங்கிறது தெரியாது. இவர் மன்னர் தான் வந்து வந்திருக்கு, குதிரையில வந்து இறங்குனதை வந்து பாதிச்சு, ஆனா இவர் வந்து மன்னர்ங்கிறது வந்து அந்த பொம்பளைக்கு வந்து தெரியாது. அது யாரோ நினைச்சுக்குது, இல்லைங்க இந்த மாதிரி வந்து நான் மட்டும்தான் வேலை செஞ்சுருக்கேன், நிறைய பேர் எல்லாம் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்க எல்லாம் வந்து மன்னரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்படியா, மன்னரை பார்க்கறதுக்கு? ஆமாங்க, மன்னரை பார்க்கறதுக்காக எல்லாம் கும்பலா சேர்ந்து போயிருக்காங்க. ஏமா நீ போகலையா மன்னரை பார்க்க? இல்லைங்க, எனக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க, அஞ்சு குழந்தைங்க, அந்த அஞ்சு குழந்தைங்களையும் நான் தான் காப்பாத்துறேன், எங்கள் வீட்டுக்காரரும் இல்லைங்க. நான் வந்து இப்போ போயிட்டுனா எனக்கு ஒரு நாள் கூலி போயிடும், பிள்ளைங்க வந்து காப்பாற்றணுமே, சாப்பாடு தினமும் கொடுக்கணுமே, ஒரு நாள் கூலி போயிருமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மன்னரை வந்து பார்க்க போகலைங்க, மற்றவங்க எல்லாம் போயிருக்காங்க. அப்படியாம்மா, சரி சரி, அப்போ உனக்கு அஞ்சு குழந்தைங்க, வீட்டுக்காரர் இல்லையா? ஆமாங்க, அதனால தான் நான் கஷ்டப்பட்டு டெய்லி எப்படியா இருந்தாலும் உடம்பு சரியில்லைண்டா கூட நான் வந்து வேலை செஞ்சுதாங்க ஆகணும். அப்போ தான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கரெக்டாக வயிறார கஞ்சி ஊற்ற முடியுங்க. அந்த சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நான் வந்து வேலையை விட்டு போட்டு எங்கேயுமே போகிறது இல்லைங்க. அப்படி சரிம்மா இந்த சொல்லி பொற்காசுக ஒரு கொஞ்சம் பொற்காசுகள் எடுத்து அந்த பொம்பளை கையில கொடுக்குறாரு. கொடுத்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்க கூட வேலை செய்யறவங்களாம் மன்னரை பார்க்க போயிருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லு, நீங்கெல்லாம் மன்னரை பார்க்க போனீங்க, மன்னரே வந்து என்னைய வந்து பார்த்துட்டு போனாரு, பார்த்து எனக்கு வந்து இந்த மாதிரி பொற்காசுகளை கொடுத்து போட்டு போயிருக்காருன்னு விட்டு அவங்கள்ட்ட வந்து சொல்லுமா, நல்ல விதமா குழந்தைகளை காப்பாத்து அப்படின்னு சொல்லி போட்டு மன்னர் வந்து கிளம்பி போயிடுறாரு. எதையுமே வந்துங்க நம்ம தேடி போக வேண்டியது இல்லைங்க. தகுதி நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நம்மளையே தேடியே வரும். இதுதாங்க உண்மை. சரிங்க, வேறொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.